Sairam, Sairam, Saranam, Sairam, Arul Tarum, Sai Nadani, Sairam, Sairam, Saranam, Sairam, Sat Baba, Sandami Baba, சத்குரு பாபா நாட்கதி பாபா நல்கீடும் பாபா நாட்கதி பாபா நல்கிடும் பாபா மனம் உன்னை தினம் போற்றுமீ சாயிராம் சாயிராம் शरण साईिरा साई र साईरा शरण साईरामनु बाबा कण्डनु बाबा रामनु बाबा कण्डनु बाबा ईश्वर बाबा Yavu me baba, e baba, Yavu me baba, Pari budani patirai, Sairam, Sairam, Saranam, Sairam, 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 சரணம் சாயிரம் கண்களில் பாபா அருள் தரும் பாபா கண்களில் பாபா அருள் தரும் பாபா காணிவுடன் பாபா காத்திடும் பாபா காணிவுடன் பாபா காத்திடும் பாபா மதுயர் அல்லவா சாயிராம் சாயிரம் சரணம் சாயராம் சாயிராம் சாயிராம் சரணம் சாயராம் சந்தீரன் பாபா சூரியன் பாபா சந்திரன் பாபா சூரியன் பாபா அனைத்திலும் பாபா உன்முகம் பாபா அனைத்திலும் பாபா உன்முகம் பாபா நிழல் தரும் தெய்வீகமே சாயிரம் சாயிரம் சரணம் சாயம் சரணம் சாயரா புன்னகை பாபா புரிந்திடும் பாபா புன்னகை பாபா புரிந்திடும் பாபா என் பாபா என்றுமே பாபா என்னயிர் பாபா என்றுமே பாபா திருவடி தினம் வேண்டுவோம் சாயிரம் சாயிரம் சரணம் சாயிரம் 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 சரணம் சாயிராம் உலகினை பாபா அழைத்தாய் பாபா உலகினை பாபா அழைத்தாய் பாபா ஆருள் மாலை பாபா பொழிந்திடும் பாபா ஆருள் மாலை பாபா ஒடும் பாபா ஆனந்தமுபமி சாயிரம் சாயிராம் சாயிரா சரணம் சாயிராம் பரம்பொருல் பாபா பணிவோம் பாபா பாரம்போருள் பாபா பணிவோம் பாபா திருவருள் பாபா நிறைந்திடும் பாபா திருவருள் பாபா நிறைந்திடும் பாபா நிலையென்றும் நின்பதமி சாயிராம் சாயிராம்.. शरण साईिरा साईरा साईरा शरण साईरा उयिम्बा बाबा पूग बाबा उयिरिम् बाबा पूग्बा बाबा பாடிடும் பாபா தினம் தினம் பாபா பாடிடும் பாபா உனையன்றி துணையில்லையே சாயிராம் சாயிரம் சரணம் சாயிரம் சாயிராம் சாயராம் சரணம் சாயிராம் காலத்தை பாபா வென்றிடும் பாபா காலத்தை பாபா வென்றிடும் பாபா பாவத்தை பாபா போக்கிடும் பாபா பாவத்தை பாபா போக்கிடும் பாபா பணிந்திடும் வரம் வேண்டுவோம் சாயிரம் சாயிரம் சரணம் சாயிரம் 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 சரணம் சாயிரம் எளிமையின் பாபா இருப்பிடம் பாபா பாபா இருப்பிடம் பாபா வாலிமாயை பாபா வழங்கிடும் பாபா வாலிமாயை பாபா வழங்கிடும் பாபா அருள் மாலை நீ சிந்தவா சாயிராம் சாயிரம் சரணம் சரணம் சாயராம் விண்ணிலும் பாபா விழிகளில் பாபா விண்ணிலும் பாபா விழிகளில் பாபா மண்ணிலும் பாபா മനത്തിലും ബാബാ മണ്ണിലും ബാബാ മനത്തിലും ബാബാ അൻപൂനെ പാകിരോ സായി സായി ശരണം സായി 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 ശരണം സായിബാശിലും ബാബ ചിന്തിലും ബാബാ വന്ദാശിോം ബാബാ വന്ദാശിോം ബാബ Varun binei parantzodumi. Zairam, zairam, Zaranam, zairam, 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 Zaranam, zairam, Mandiram baba, Magatu baba, மந்திரம் பாபா மகத்துவம் பாபா விந்தைகள் பாபா விளக்கமும் பாபா விந்தைகள் பாபா விளக்கமும் பாபா விடிவெள்ளி அல்லவா சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம் சாயிராம் சாயரா சரணம் சாயிராம் கார்முகில் பாபா மாமலை பாபா கார்முகில் பாபா மாமலை பாபா பூரணம் பாபா புண்ணியம் பாபா பூரணம் பாபா புண்ணியம் பாபா உன் பதம் சரணாகதி சாயிராம் சாயிராம் சரணி சாயிராம் சாயிராம் சரணம் ாம் தாயேனும் பாபா தாழுவீடும் பாபா தாயேனும் பாபா தாழுவீடும் பாபா தூயவன் பாபா துணை வரும் பாபா தூயவன் பாபா துணை வரும் பாபா odu mai gal ni seegiraai sairaam sairaam charanam sairaam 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 charanam sairaam veenayum baba வீணையும் பாபா நாதமும் பாபா ஆழ்கடல் பாபா அலைகளும் பாபா ஆழ்கடல் பாபா அலைகளும் பாபா எதுவரை உன்றாஜியம் சாயிராம் சாயிரம் ശരണംായിം ശരണംായി കനവിലും ബാബും ബാബാ കനവിലും ബാബാതും ബാബ നിലവുകൾ ബാബാ தொடர்வதும் பாபா நினைவுகள் பாபா தொடர்வதும் பாபா உனக்கோரு நிகரில்லையே சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம் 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 ശരണം സായിബാ താഴ്വിലും ബാബാ വാൾവിലും ബാബാ താഴ്വിലും ബാബാ വളിത്തൂണ വന്ദിടും ബാബാ വളിത്തൂണ ബാബാ വന്നിടും ബാബാ നി முனை பாடுவோம் சாயிரம் சாயிராம் சரணம் சாயிராம் சாயிரம் சாயிரம் சரணம் சாயிரம் காற்றிலும் பாபா தொழுவதும் பாபா കാറ്റിലും ബാബാ തൊഴിവതും ബാബാ ഏട്ടമി ബാബാ തരുവതും ബാബമി ബാബ തരുവതും ബാബാ കരുണയവതാരമീ സായിരാം സായി ശരണംായിം സായി സായിരണം സായിും ബാബ തെറിവതും ബാബ തീയലും ബാബ തെറിവതും ബാബ പൂവിലും ബാബ സിരിപ്പതും ബാബ പൂവിലും ബാബ സിപ്പതും ബാബ എങ്കെങ്കും മുൻ സായിരാം സായിരാം ശരണം സായിരാം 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 சரணம் சாயிரம் வாழ்க்கையும் பாபா வசந்தமும் பாபா வாழ்க்கையும் பாபா வசந்தமும் பாபா தூக்கமும் பாபா தொழுகையும் பாபா தூக்கமும் பாபா தொழுகையும் பாபா தொடர்ந்திடும் பல நன்மையே சாயிரம் சாயிரம் சரணம் சாயிரம் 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 சரணம் சாயிரம் ஆடைக்கலம் பாபா உன் பதம் பாபா ஆடைக்கலம் பாபா ാബാ തടെ പല ബാബാ വിലക്കിടും ബാബാ തടൈ പല ബാബാ വിളക്കിടും ബാബാ ആരുൾ നേരി തയപരി സായി സായി ശരണം സായിരാം சாயிராம் சாயிராம் பிணிகளை பாபா நீக்கிடும் பாபா பிணிகளை பாபா நீக்கிடும் பாபா மனிதரில் பாபா தெய்வமே பாபா மனிதரில் பாபா தெவமே பாபா நினைவுகள் உனதாகுமே சாயிரம் சாயராம் சரணம் சாயராம் சாயம் சாயராம் சரணம் சாயராம் உன்முகம் பாபா ஒளிச்சூடர் பாபா உன்முகம் பாபா ஒளிச்சூடர் பாபா நன்மைகள் பாபா வழங்கிடும் பாபா நன்மைகள் பாபா வழங்கிடும் பாபா மனக்குறை சாயிராம் சாயிராம் சரணம் சாயிராம் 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 சரணம் சாயிரா